Hello friends, so join பண்ணிட்டீங்க எல்லோரும். இன்னும் நீங்கள் வந்து லைவ் லைக் பண்ணல அப்படின்னா சீக்கிரமாக லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரிட்டி பாக்ஸில் 1 ருபியை நம்ம ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ லாஸ்ட் 1 வீக்காக வந்து நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க நம்ம காம்போ கலெக்ஷன்ஸ் வந்து. ஆல்சோ வந்து காம்போ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம நிறைய கிஃப்ட்டுமே வந்து பை பண்ணக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்துட்டே தான் இருந்தோம். பட் அது மட்டும் இல்லாமல் ஒரு லக்கி வின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெள்ளி கொலுசு ஃப்ரீ அப்படிங்கிறதுமே நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த கிஃப்ட் வந்து இன்றைக்கி நம்ம யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நேற்று வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு நான் சொன்ன மாதிரி. ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்துடலாம். ஆல்ரெடி குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாரோட நேம் லிஸ்ட்டுமே வந்து நான் இன்றைக்கி மார்னிங்கே வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டேன் ஆஃப்டர்நூன் டைமில். ஸோ அதாவது யாரெல்லாம் வந்து இந்த கான்டெஸ்ட்டுக்கு செலக்ட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம காம்போ கலெக்ஷன்ஸ் லாஸ்ட் இந்த 7 days December 27 to Jan 3 வந்து காம்போ கலெக்ஷன்ஸ் பை பண்ணவங்க, ப்ளஸ் வந்து நம்மளோட வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவங்க. ஸோ அவங்க எல்லாரோட நேமுமே நம்ம செலக்ட் பண்ணி ஆல்ரெடி வந்து குரூப்பில் வந்து நம்ம ஆஃப்டர்நூனே வந்து அப்டேட் பண்ணிட்டோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி 62 நம்பர்ஸ் இருக்குது டோட்டலாக. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா 1லேருந்து 62 வரைக்கும் எல்லாரோட நம்பர்ஸ் மட்டும் இதில் நம்ம எழுதியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்துட்டு குரூப்பில் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு குரூப்பில் நம்ம பண்ணியிருந்த அப்டேட்டை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் வந்து எந்த நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொலுசோட ஒர்த்து வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 4000 கிட்ட வந்தது நாங்கள் வந்து பை பண்ணும்போதே. ஸோ அதனால் இது யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம இப்போ இந்த லைவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ நான் ரொம்ப லென்த்தியாக பேச விரும்பலை. ஸோ எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு பிளான் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா இனிமேல் எவ்ரி மந்த் வந்து ஒரு சில்வர் காயின் வந்து கிஃப்ட் பண்ணலாம். அதாவது எவ்ரி மந்த் ஒரு லக்கி வின்னருக்கு சில்வர் காயின் வந்து கிஃப்ட் பண்ணலாம். இனிமேல் இது வந்து கண்டினியூஸாக நம்ம vasumathi Boutiqueல வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நியூவாக நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ இப்போ வந்து யாருக்கு இந்த கொலுசு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 62 நம்பர்ஸுமே இதில் வந்து நம்ம வந்து எழுதியிருக்கோம். ஸோ ஃபார் இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ லைவ்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இப்போது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thank you. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நம்ம ஒரு நம்பர் இப்போ எடுத்துடலாம். ஸோ ஏகப்பட்ட நம்பர்ஸ் இருக்குது. ஸோ எடுக்கிறவங்க ரொம்ப லக்கின்னே நான் சொல்லலாம். ரொம்ப ஸோ ஒன்று எடுத்துடலாம் நம்ம இப்போது. ஸோ நம்பர் பார்த்தீங்கன்னா 23. ஸோ 23 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் யாருன்னு பார்த்துடலாம். ஸோ 23 தான் ஃப்ரெண்ட்ஸ் லக்கி வின்னர். ஸோ லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ 23 யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Velammal from Salem. Okay friends, so இவங்களுக்கு தான் வந்து இந்த வெள்ளி கொலுசு வந்து கிடைக்க போகுது. Velammal from Salem, congratulations ma'am. கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம வசுமதி போட்டிக்லேருந்து ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கிஃப்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். So congratulations. And வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தான் டிசைட் பண்ணோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிவான கஸ்டமர் கிடச்சிருக்காங்க. ஸோ அந்த கஸ்டமர் வந்து இப்போவுமே லைவ்ல நம்ம கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஷீர் பால்கிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேமில் தான் கமெண்ட்டுமே பண்ணுவாங்க. ஆல்சோ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நிறைய டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து நமக்கு வந்து ஆக்சுவலாக நம்ம 3 சேனல்ஸ் வந்து இப்போ வச்சுருக்கோம். Vasumathi Boutique, Vasumathi Nighties and then பார்த்தீங்கன்னா விஎஸ் ஃபேஷன் சொல்லி 3 சேனல்ஸ் வச்சுருக்கோம். மூணுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்போவுமே கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம ஓனர் வந்து இன்றைக்கி தான் நோட் பண்ணியிருப்பாங்க போல், மார்னிங் தான் கேட்டாங்க நம்மக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சப்போஸ் கிஃப்ட் கிடைக்கல அப்படின்னா நம்ம சார்பாக வந்து ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம டிசைட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் டிசைட் பண்ணோம். ஸோ பஷீர் பால்கிஷ் மேம்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காட்டன் சாரீ வந்து ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை 400. ஸோ இந்த கிஃப்ட்டை வந்து பஷீர் பால்கிஷ் மேம், அவங்களோட நேம் கூட எனக்கு தெரியாது, இந்த நேமில் தான் ஆர்டர்ஸுமே ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மேம்க்கு வந்து இதை ஃப்ரீயாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேம், நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக இவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க. தொடர்ந்து வந்து லைக் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you for வாட்சிங். எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் இனிமேல் நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேரிட்டி பாக்ஸ் இனிஷியேட்டிவாக மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மேமுமே வந்து கண்டிப்பாக வந்து எங்ககிட்ட மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களோட கிஃப்ட்ஸை வாங்கிக்கோங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா Velammal ma'am from Salem, congratulations for winning this சூப்பரான வெள்ளி கொலுசு. ஸோ ரொம்ப ரொம்ப லக்கி நீங்கள். 62 பீப்புளில் நீங்கள் வந்து ஒரு லக்கி வின்னராக வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க. Thank you for everyone. கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இல்லவே இல்லை. தொடர்ந்து நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்துகிட்டே இருப்போம். இன்னும் ஒரு 1 வீக்குள்ளே வெப்சைட்டுமே லான்ச் பண்ணிடுவோம். உங்களுக்கு எல்லாருக்குமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். So thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். ஆன்லைனில் எங்கேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 4000 ஒர்த்தபிளான கிஃப்ட் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களோட சப்போர்ட்னால மட்டுமே தான். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ்.